Hi friends, welcome to Aakkan Network. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, T N P S C Group four எக்ஸாமுக்கான மேக்ஸில் twenty five out of twenty five எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் யாருக்கு சூட்டபுளாக இருக்கணும்னா, மேக்ஸில் நான் ரொம்ப வீக்கு சார், எனக்கு மேக்ஸ்னாலே வராது அப்படின்ற ஸ்டூடெண்ட்டுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ சூட்டபுளாக இருக்கும். அதே டைமில் டிஎன்பிஎஸ்சிக்கு நான் இப்போ தான் என்டர் ஆகிறேன், ரொம்ப ஃப்ரெஷராக என்டர் ஆகிறேன் அப்படின்னா ஸோ அவங்களுக்குமே சூட்டபுளாக இருக்கும். இப்போ மேக்ஸில் நான் எவ்வளோ ஒர்க் பண்ணாலும் ஒரு செவன்டீன் டு எயிட்டீன் இந்த அளவுக்கு தான் சார் என்னால் ஸ்கோர் பண்ண முடியுது அப்படின்ற ஸ்டூடெண்ட்டுக்குமே இது சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் மேக்ஸில் ஆல்ரெடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ் எடுக்கிற லெவலில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு உங்கள் ப்ரிப்பரேஷனை கண்டினியூ பண்ணுங்கள், டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய ஒரு சில பாயிண்ட்ஸை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டை நீங்கள் பார்க்கலாம். மேக்ஸில் நான் ரெகுலராக சொல்லிகிட்டு இருக்கக்கூடியது என்னென்னா, twenty five out of twenty five முழு மதிப்பெண்ணு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களை நம்ம ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்த அளவுக்கு தான் மோட்டிவேட் பண்ணுவேன். இப்போ ஒரு கொஷின் ரைஸ் ஆகும் இல்லையா, இந்த twenty five out of twenty ஃபைவ்ன்றது பாசிபிளா, இதை வாங்க முடியுமா அப்படின்ற கொஷின் ரைஸ் ஆகும்போது ரொம்ப சாதாரண விஷயம். இதில் நீங்கள் கொஷின் ரைஸ் பண்ணுறதுக்கெலாம் ஒன்றுமே கிடையாது. இது ஒரு பெரிய விஷயமா நீங்கள் திங்க் பண்ணவே வேண்டாம். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் twenty five out of twenty ஃபைவ்ன்றது ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் ஏற்கனவே ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை மாதிரி நீங்களும் ஸ்கோர் பண்ண தான் போகிறீங்க. அதனால் இது வாங்க முடியுமா, அந்த டுவெண்ட்டி வாங்கலாம், ஒரு டுவெண்ட்டி டூ வாங்கலாம் அப்படின்ற பேச்சுக்கே இடம் இல்லை. Twenty five out of twenty five ஃபுல்லாகவே உங்களால் வாங்க முடியும். அது கண்டிப்பாக சாத்தியமான ஒன்று தான். சரிங்களா? இந்த twenty five out of twenty five எதுக்கு எந்த இடத்துல போயிட்டு உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு சில ஸ்டூடெண்ட்டு ஹிஸ்ட்ரி எவ்வளோ கொடுத்தாலும் படிச்சிருவாங்க, ஜாகிரஃபி நல்லா படிப்பாங்க, தமிழ் நல்லா படிப்பாங்க, கரண்ட் அஃபேர்ஸ் நல்லா படிச்சிருவாங்க. பட் மேக்ஸை மட்டுமே என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கி ஒதுக்கி வச்சுட்டு மேக்ஸில் ஒரு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் இதே லெவல்லே தான் இருப்பாங்க. ஸோ அவங்க எது வரைக்கும் போயிட்டு மிஸ் பண்ணுறாங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு ஒன் செவன்ட்டி கொஷின்ஸ் தான் கட் ஆஃப் இருக்குது அப்படின்னு வச்சுப்போம். அவங்க ஒரு one sixty six, one sixty five, one sixty four இந்த லெவல்லையே வந்து மார்க் ஸ்கோர் பண்ணிவிட்டு அந்த கட் ஆஃபை கிராஸ் பண்ண முடியாமல் நிற்பாங்க. இப்போ ஏற்கனவே ஒரு சில மாணவர்களுக்கு இந்த மாதிரியான அனுபவங்கள் கண்டிப்பாக இருந்திருக்கும். யார் யாரெல்லாம் கட் ஆஃபை கிராஸ் பண்ண முடியாமல் நிற்கிறாங்களோ அவங்க உங்களுடைய மேக்ஸ் மார்க்கை செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா மேக்ஸில் எயிட்டீனோ இல்லை டுவெண்ட்டியோ இந்த லெவலில் தான் உங்களுக்கு மார்க்கை ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க. ஸோ நீங்கள் இந்த டுவெண்ட்டி ஃபைவ்க்கும் ஃபுல்லாக டார்கெட் வச்சு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நீங்களுமே இந்த ஒன் செவன்ட்டி அப்படின்ற கட் ஆஃபை கிராஸ் பண்ணி அந்த பக்கம் நிற்கலாம். சரிங்களா? ஸோ மேக்ஸுனால் அந்த கட் ஆஃபை கிராஸ் பண்ண முடியாமல் நிற்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த நம்ம சொல்லக்கூடிய மெத்தட்ஸ் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் மேக்ஸை ஒதுக்கி வைக்கணும்னு நினைக்காதீங்க. சரிங்களா? மேக்ஸை ஒதுக்கிட்டு நம்ம அதில் வேலை வாங்கலாம் அப்படின்றது சாத்தியம் இல்லாத ஒன்று. ஸோ உங்களுக்கு இந்த மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இது புது பிடிச்ச சப்ஜெக்ட்டோ பிடிக்காத சப்ஜெக்ட்டோ இல்லை உங்களுக்கு இது ஃபேவரட் சப்ஜெக்டாக இருக்கலாம், இல்லை இல்லாமல் போகலாம். ஸோ எது எப்படி இருந்தாலும் நாம் ஃபீல்டுக்கு வந்துட்டோம். இப்போ குரூப் எக்ஸாம் எழுத போகிறோம் அப்படின்னு வந்த பிறகு இங்கே நமக்கு பிடிச்ச சப்ஜெக்ட் பிடிக்காத சப்ஜெக்ட்லாம் பிரித்து பார்க்க முடியாது. கண்டிப்பாக இங்கே வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மேக்ஸை நீங்கள் கிராஸ் பண்ணி தான் ஆகணும். இப்படி கிராஸ் பண்ணால் மட்டும்தான் வேலையை வாங்க முடியும். ஸோ இதை மைண்டில் வச்சுக்கோங்க, மேக்ஸை அவாய்ட் பண்ணாதீங்க. அதே மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, மேக்ஸை லாஸ்ட் டைமில் பார்த்துக்கலாம், லாஸ்ட் ஒரு எக்ஸாம் டேட்லேருந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பார்த்துக்கலாம், மூணு மாதத்துக்கு முன்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி மேக்ஸை ஒதுக்கி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் ஒதுக்கி வச்சிங்கன்னா லாஸ்ட் டைமில் உங்களால் ப்ரிப்பேர் பண்ணவே முடியாது. ஏன்னா இருக்கிற ப்ரெஷரில் மற்ற சப்ஜெக்ட்லாம் பார்க்கும்போது மேக்ஸில் இருக்கக்கூடிய ஒரு பாயிண்ட் கூட உங்கள் மைண்டில் போயிட்டு நிற்காது. ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் அட்வான்ஸாக முன்னாடியே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு சிலபஸை கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ என்னென்ன பாயிண்ட்ஸ் அப்படின்றத பார்ப்போம். அந்த ஃபஸ்ட்டு முதல்ல மைண்ட் செட்டை செட் பண்ணிக்கோங்க. நம்ம மேக்ஸ் நம்மளால் முடியும், நம்மளுடைய target twenty five out of twenty five தான். இதில் ஒரு மார்க் கூட குறைக்கவே கூடாது. சரிங்களா? நான் டுவெண்ட்டி ஃபோர் வாங்கினா போதும் அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. முழுசாக வாங்க முடியும். ஏகப்பட்ட ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, உங்களாலேயும் முடியும். சரிங்களா? ஸோ மைண்டை இதில் ஸ்ட்ராங்காக அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதில் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லி ப்ரிப்பேர் பண்ணணும். டெய்லி மேக்ஸில் டச்சில் இருக்கணும். ஏன்னா இப்போ ஒரு சில ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டார்டிங்கில் நல்லா ப்ரிப்பேர் பண்ணுறாங்க, பட் லாஸ்ட் டைமில் அதை அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருவாங்க. நான் தான் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிட்டேனே அப்படின்ற மாதிரி எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருவாங்க. ஸோ அவங்க பண்ணக்கூடிய மிஸ்டேக்கும் இதுதான். டெய்லியும் டச்சில் இருந்தால் மட்டும்தான் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபுல் மார்க் நம்மளால் ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா நம்ம கொஞ்சம் கேப் விட்டோம்னாலே எல்லாமே நமக்கு புதுசாக தெரியும். ஸோ மேக்ஸை அதுவும் இப்போ மற்ற சப்ஜெக்ட்டுக்கே அந்த மாதிரி தான் அப்ளை ஆகும்போது மேக்ஸில் சொல்லவே தேவையில்லை. ஓகேங்களா? ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டெய்லியும் டச்சில் இருந்திங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ஃபுல் மார்க் வாங்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ டெய்லி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு வரும்பொழுது எவ்வளோ நேரம் சார் ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் டூ ஹவர்ஸ் பர் டே. ஓகேவா? இப்போ ரெண்டு மணி நேரம் இந்த ஒரு சப்ஜெக்ட்டுக்கு மட்டுமே யூஸ் பண்ணுமா சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மேக்ஸில் ஒரு நல்ல ஸ்டேஜில் இருக்கீங்க, ஓரளவுக்கு நான் சால்வ் பண்ணுவேன் சார் அப்படின்னா நீங்கள் ஒரு ஒன் ஹவர் கூட ப்ரிப்பேர் பண்ணலாம், தப்பு கிடையாது. பட் இப்போ தான் நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக இந்த ஃபீல்டுக்கு வரீங்க அப்படின்ற பட்சத்துலையும் அதே டைமில் மேக்ஸில் வீக்கு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கனாலும் குறைஞ்சபட்சம் டூ ஹவர்ஸ் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் அந்த லைனை நீங்கள் கிராஸ் பண்ண முடியும். சரியா? ஸோ ரெண்டு மணி நேரம் டெய்லியும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். உங்கள் ஷெட்யூலை பொறுத்த வரைக்கும் மேக்ஸில் ஒரு டாப்பிக்கை ஒரு வாரத்தில் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி நீங்கள் ஷெட்யூல் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஒன் வீக்கில் ஒன் டாபிக் அப்படின்றது ரொம்ப ஸ்பீடுமே கிடையாது, ரொம்ப ஸ்லோவும் கிடையாது. ஒரு தெளிவான பாதையில் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஷெட்யூல் தான் இது. ஸோ ஒன் வீக்கில் ஒரு டாபிக் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி உங்களை ஷெட்யூலை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு டெய்லி நீங்கள் ஒர்க் பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்ததாக நோட்ஸ் எடுத்து படிக்கணும். பெரும்பாலும் நம்ம இப்போ சொன்ன பாயிண்ட் எல்லாமே காமனான பாயிண்ட்டு தான். இதில் எங்கே மிஸ்டேக் பண்ணுறீங்க அப்படின்றத சொல்கிறேன். நோட்ஸ் எடுத்து படிக்கணும். இப்போ நோட்ஸ் எடுக்கும் பொழுது இப்போ இதுதான் ஒரு பேஜ்னு வச்சுப்போம். உங்கள் நோட்டில் மேக்ஸுன்னு தனியாக நோட் இருக்கணும். சரிங்களா? அது எல்லா நோட்ஸோட மிக்ஸ் பண்ணி படிக்கக்கூடாது. மேக்ஸுன்னு செப்பரேட்டாக நோட் போட்டுட்டு அந்த நோட்டில் கொஸ்டின் எழுதுறீங்கன்னா கொஸ்டின் ஒரு கலரில் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கணும். ஒன்று ரெட்டாவோ இல்லை பிளாக் கலரோ டிஃப்ரெண்ட் கலரை யூஸ் பண்ணுங்கள். அடுத்தது சொல்யூஷனை ஒரு கலர் ப்ளூ கலரில் யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கணும். இப்போ ஒரு சில கொஷினுக்கு என்னென்னா ஷார்ட்கட் இருக்கும். அந்த ஷார்ட்கட்டை இந்த மாதிரி தனியாக பாக்ஸ் போட்டு இதில் ஷார்ட்கட் அப்படின்னு தனியாக நோட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணணும். சரிங்களா? நம்ம அப்படியே மொத்தமாக சேர்த்து படிச்சோன்னா இதில் எது ஷார்ட்கட்டு எது நம்ம சால்வ் பண்ணியிருக்கோம் அப்படின்றதே தெரியாது. ஸோ இந்த மாதிரி சால்வ் பண்ண ஆன்சரை தனியாகவும் ஷார்ட்கட்டை தனியாக அந்த மாதிரி பாக்ஸ் போட்டும் ஹைலைட் பண்ணி காட்டோம்னா மைண்ட் மைண்டில் ஸ்ட்ராங்காக ஸ்டோர் ஆகும். இப்போ அடுத்தது ஒரு முக்கியமான மாணவர்கள் மத்தியில் இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு என்னென்னா, ஒரு எல்லா கொஸ்டினையும் நம்மளால் ஷார்ட்கட்டில் சால்வ் பண்ண முடியுமா சார் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. சரிங்களா? அது எல்லாருக்கும் காமனாக இருக்கக்கூடிய ஒன்று தான். பட் அந்த மாதிரி முடியாது. இப்போ டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இருபத்தஞ்சி கொஸ்டின் கேட்குறாங்கன்னா அந்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டினில் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு கொஸ்டின் நீங்கள் ஷார்ட்கட்டை மட்டுமே யூஸ் பண்ணி சால்வ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் மீதி இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு டு பதினெட்டு கொஸ்டினை நீங்கள் ஃபுல்லாக டிரைவ் பண்ணி தான் சால்வ் பண்ணணும். அது எல்லா கொஷினுக்கும் ஷார்ட்கட் இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கக்கூடாது. சரிங்களா? ஏன்னா நம்ம சால்வ் பண்ணும்போது நான் ஸ்டெப்ஸ் நிறையா போகுது, டைமு நிறையா எடுக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அப்படி எடுத்தாலுமே ஷார்ட்கட் அப்படின்றது எல்லா கொஷினுக்கும் அப்ளை ஆகாது, ஒரு சில கொஷினுக்கு மட்டும்தான் அப்ளை ஆகும். ஸோ இதை முதல்ல நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ எல்லா கொஷினும் ஷார்ட்கட்டை எதிர்பார்க்கக்கூடாது. இப்போ ஒரு சேனலில் வந்து நான் என்ன பார்த்தேன்னா, ஷார்ட்கட் மேக்ஸில் ஷார்ட்கட் சொல்லி கொடுத்தாங்க. என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னா, ஒரு ட்ரையாங்கிள், ஒரு முக்கோணத்தினுடைய பரப்பளவுக்கான ஷார்ட்கட் என்ன அப்படின்றத அதில் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஷார்ட்கட்டை பார்க்கும்போது இத்தனை நாள் நமக்கே இந்த ஷார்ட்கட் தெரியலையே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ரெண்டையும் பெருக்கி ரெண்டால் டிவைட் பண்ணுறங்க அப்படின்னு சொன்னாங்க. அதில் கொடுக்கக்கூடிய வேல்யூ ரெண்டுத்தையும் பெருக்கி ரெண்டால் டிவைட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நாம் என்ன மெத்தட் சொல்லி கொடுத்தோம்னா, ஃபார்முலாவை சொல்லியிருந்தோம், ஆஃப் பி இன்ட்டு ஹெச். ஓகேங்களா? ஸோ இதுதான் ஃபார்முலா. இந்த ஃபார்முலாவே தான் அவங்க எப்படி சொல்கிறாங்கன்னா, ரெண்டையும் பெருக்கி, அதாவது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி ரெண்டால் டிவைட் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஸோ ஃபார்முலாவில் இருக்கிறதையே தான் வார்த்தையால் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம வார்த்தையால் ஒவ்வொரு பாயிண்ட்டாக நம்ம உள்ளே கொண்டு போய் மெமரி பண்ணும்பொழுது அது எங்கே போய் நிற்கும்னா, மேக்ஸை பியூராக மெமரி பண்ணுறதுக்கு ஈக்குவல் அது. ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் மெமரி பண்ணக்கூடாது, மறந்து போயிடும். மேக்ஸை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஃபார்முலா மட்டும்தான் நம்ம மைண்டில் இருக்கணும். இந்த மாடல் என்ன, ஃபார்முலா என்ன அப்படின்றதுல நம்ம தெளிவாக இருந்தோம்னா கொஷினை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்படி கேட்டாலுமே நம்ம அட்டன் பண்ணிடலாம். பட் இந்த மாதிரியான ஷார்ட்கட் இதெல்லாம் ரொம்ப சில்லியான ஷார்ட்கட், இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணாதீங்க. ஷார்ட்கட் அப்படின்றது ஒரு சில பர்டிகுலர் கொஷினுக்கு இருக்குது, அதுக்கு மட்டும் நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கலாம். பட் இதெல்லாம் ரொம்ப ஒர்ஸ்ட்டான ஷார்ட்கட். ஸோ இந்த மாதிரி மெத்தட்லாம் யூஸ் பண்ணாதீங்க. சரிங்களா? ஸோ ஷார்ட்கட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கொஷின் இவ்வளோ தான் அப்ளை ஆகும். மீதி இருக்கிறது நீங்கள் டிரைவ் பண்ணி தான் ஆகணும். இதையுமே மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா கொஷினுக்கும் ஷார்ட்கட்டை எதிர்பார்க்காதீங்க. ரைட்டா? ஸோ அடுத்தது முக்கியமான ஒரு பாயிண்ட். இந்த இடத்துல தான் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன பண்ணாங்கன்னா மிஸ்டேக் பண்ணுறாங்க. என்னென்னா, சிம்பிளிஃபிகேஷன் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு டாபிக் தான். இந்த டாப்பிக்கில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் மேக்ஸும் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக அப்ளை ஆகும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? மேக்ஸ் ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் சால்வ் பண்ணலாம். இது எப்போ பாசிபிள் அப்படின்னா, சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்கில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் இது பாசிபிள். எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, இப்போ நம்ம எடுத்துப்போம். ஏற்கனவே நம்ம என்னென்ன டாபிக் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருந்தோம். அதே லிஸ்ட்டு தான் இங்கேயுமே இருக்குது. அதில் டாப்பில் கொண்டு போய்ட்டு சிம்பிளிஃபிகேஷனை வச்சுருக்கோம். எதுக்காக அந்த மாதிரி வச்சுருக்கோம்னா, இதில் இருக்கக்கூடிய அத்தனை டாப்பிக்லுமே இந்த சிம்பிளிஃபிகேஷன் டாபிக் அப்படின்றது அப்ளை ஆகும். இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு ப்ராஃபிட் அண்ட் லாஸ்னு ஒரு டாபிக் எடுத்துக்கிறீங்க. இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸில் முதல் ஸ்டெப்பு மட்டும்தான் இந்த டாபிக், அதாவது இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஆன் டாப்பிக்கான கான்செப்ட் அப்ளை ஆகும். மீதி அடுத்தடுத்து வரக்கூடிய அத்தனை பாயிண்ட்டுமே சிம்பிளிஃபிகேஷன் தான். ஃபுல்லாக நம்ம சிம்பிளிஃபை பண்ணி டிரைவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஸோ அதுக்கு தான் சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்கில் தெளிவாக இருக்கணும் அப்படின்றத சொல்கிறது. நீங்கள் அதில் ஸ்ட்ராங்காக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய இந்த சால்வ் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியுமே ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். இந்த இடத்துல தான் நம்ம டைம் சேவ் பண்ணுறது. சரிங்களா? சிம்பிளிஃபை பண்ணுறதுல எந்த அளவுக்கு ஸ்பீடாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு டைம் சேவ் ஆகும். ஸோ டைமை பொறுத்த வரைக்கும் பின்னாடி லேக் ஆகிடுச்சு சார், டைம் பத்தாமல் போயிடுச்சு, நான் கொஷின் அட்டன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. இப்போ ஒருவேளை நீங்கள் டைம் பத்தலை அப்படின்னு சொல்கிறீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்கில் வீக்காக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ என்ன பண்ணாலுமே சரி சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்கில் தெளிவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு முக்கியமான பாயிண்ட் என்னென்னா, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மூவ் ஒரு ஒரு ஸ்டெப்புமே பார்த்தோம்னா ரொம்ப தெளிவாக இருக்கணும். தெளிவாக இருக்கணும்னா அதுக்கு என்ன அர்த்தம்னா, இப்போ ஒரு ஸ்டெப் நீங்கள் சால்வ் பண்ணுறீங்க, இந்த மாதிரி மேக்ஸில் ஒரு ஸ்டெப்பு இருக்குன்னு வச்சுப்போம், ரெண்டாவது ஸ்டெப்பு வருது. இந்த ஒரு ஸ்டெப்புக்கும் ரெண்டாவது ஸ்டெப்புக்கும் நடுவில் என்ன நடந்திருக்கு அப்படின்றதுல நீங்கள் தெளிவாக இருக்கணும். இப்போ ஒரு சில ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ரெண்டாவது ஸ்டெப்பு புரியல அப்படின்னா அந்த மாடலையே ஸ்கிப் பண்ணி உரமாக எடுத்து வச்சுருவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம விடக்கூடாது. ஸோ அப்படி என்ன தான் அந்த ஸ்டெப்பில் இருக்குது, என்ன நடந்திருக்கு, ஒன்று அந்த நான் நாலு ஆப்ரேஷன் தான், ஒன்று ப்ளஸ் பண்ணியிருப்பாங்க, மைனஸ் பண்ணியிருப்பாங்க, இல்லை மல்டிப்ளை பண்ணியிருப்பாங்க, டிவைட் பண்ணியிருப்பாங்க, இதை சுற்றி சுற்றி இதுக்குள்ளே தான் வரப்போகுது. ஸோ அங்கே என்ன தான் அப்படி நடந்திருக்கு அப்படின்றத தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸை பற்றின புரிதல் ரொம்ப எளிமையாக இருக்கும். மேக்ஸ் மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு இல்லாமல் போயிடும். சரிங்களா? ஸோ சிம்பிளிஃபை பண்ணும் பொழுது ஒரு ஒரு ஸ்டெப்பாக நிறுத்தி நிதானமே போங்க. அதுதான் நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் பொறுமை ரொம்பவே முக்கியமானது. நீங்கள் எந்த அளவுக்கு பொறுமையாக இந்த டாபிக் ஒரு வாரத்துக்கு ஒரு டாபிக் படிக்க சொன்னேன் இல்லையா, ஸோ இந்த ஸ்பீடில் போனால் மட்டும்தான் இதெல்லாம் பாசிபிள். நீங்கள் ரெண்டு நாளில் ஒரு டாபிக் முடிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மேக்ஸில் மார்க்கே ஸ்கோர் பண்ண முடியாது. ஸோ பொறுமை ரொம்பவே முக்கியமான ஒன்று. சரிங்களா? இப்போ அதே மாதிரி இப்போ மேக்ஸில் நீங்கள் இப்போ தான் ஒரு ஃப்ரெஷராக வரீங்க அப்படின்ற பட்சத்தில் எடுத்ததுமே நீங்கள் ஸ்பீடை எதிர்பார்க்கக்கூடாது. அப்படியே ஸ்பீடாக நம்ம சால்வ் பண்ணிட்டு போனோம் ஒரு ஒரு கொஷினையும் அப்படின்னு எதிர்பார்க்கவே கூடாது. ஒரு கொஷினை எடுத்தீங்கன்னா அதுக்கு எவ்வளோ டைம் எடுத்தாலும் சரி, அஞ்சு நிமிஷம் எடுத்தாலும் சரி, பத்து நிமிஷம் எடுத்தாலும் சரி, ஓகேங்களா? ஸோ எவ்வளோ டைம் போனாலும் பரவாயில்லன்னு பொறுமையாக உட்காந்து சால்வ் பண்ண கற்றுக்கணும். நமக்கு தேவை என்னென்னா சொல்யூஷன், அதுக்கான ஆன்சரை நம்மளால் கொண்டு வர முடியுதா, மெத்தடை நம்மளால் தெரிஞ்சிக்க முடியுதா, இதை மட்டும்தான் நம்ம ஆரம்பத்தில் கவனிக்கணுமே தவிர ஆரம்பத்திலே ஸ்பீடாக போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. சரிங்களா? உங்கள் ஸ்பீடு எந்த இடத்துல இம்ப்ரூவ் ஆகும்னா, முதல்ல நீங்கள் ஒரு டாப்பிக்கினுடைய மெத்தட் மெத்தட் ஆர் ஃபார்முலா எப்படி சால்வ் பண்ணணும் அப்படின்றத முதல்ல இதை தான் கற்றுக்கணும். இதை கற்றுக்கிட்ட பிறகு இதுக்கு மேலே ஃபுல்லாக சிம்பிளிஃபிகேஷன் தான். இந்த சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்கில் ஸ்ட்ராங்காக இருந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா? ஸோ ஆரம்பத்தில் ஸ்பீடை பற்றி ஒரி பண்ண வேண்டாம். நீங்கள் ஸ்லோவாக போட்டாலுமே சரி உங்களால் ஆன்சரை கொண்டு வர முடியுதா அப்படின்றத பாருங்கள். அதை தாண்டி வேறு எதுவுமே தேவையில்லை மேக்ஸில். சரியா?
ஸோ இதில் சொல்லியிருக்கக்கூடிய பாயிண்டில் நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல வீக்காக இருப்பீங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஸ்பீடை எதிர்பார்த்து வேக வேகமாக சால்வ் பண்ணி ஆன்சரை தப்பு தப்பாக ஆன்சர் பண்ணுவீங்க. ஸோ சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்கில் வீக்காக இருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். ஓகே சார், நான் சிம்பிளிஃபிகேஷன் டாப்பிக்கில் நல்லா தான் போடுறேன், அப்பயுமே எனக்கு மார்க் வரல, என்ன தான் சார் ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நோட்ஸ் ப்ராப்பராக இருக்கா அப்படின்றத செக் பண்ணுங்கள். எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணியிருக்கீங்களா, எல்லா மாடலையும் கவர் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு பார்க்கணும். இப்போ நம்ம அதில் ஒரு பதினெட்டு டாபிக் கொடுத்துருக்கோம் இல்லையா, இந்த பதினெட்டு டாப்பிக்கில் ஒரு டாப்பிக்கை நீங்கள் மிஸ் பண்ணாலும் இந்த twenty five out of twenty five அப்படின்றது கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியாது. சரிங்களா? இதில் இருக்கக்கூடிய அத்தனை டாப்பிக்குமே இம்பார்ட்டன்ட் டாபிக். இதில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா, இது எனக்கு பிடிச்ச டாபிக், இது பிடிக்காத டாபிக்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணிவிடுவோம் ஒரு சில டாப்பிக்கை. ஸோ அந்த மாதிரி அவாய்ட் பண்ணும்போது அந்த டாப்பிக்லேருந்து, அந்த பர்டிகுலர் டாப்பிக்லேருந்து ஒரு ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டினை கேட்கும்போது நம்மளால் ஆன்சர் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ இந்த பதினெட்டு டாப்பிக்கை கரெக்டாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவும் ஃபுல்லாக நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ அடிஷ்னலாக நம்ம சேஃபாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணுறோன்னா ரீசனிங்கும் சேர்த்து தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகிறோம். இந்த இப்போ பார்த்தீங்கன்னா ரீசனாக லாஸ்ட் டைம் நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் ரீசனிங் டாப்பிக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபைவ் கொஸ்டின் வரைக்கும் அதில் கேட்டிருக்காங்க. ஸோ இதையுமே ப்ரிப்பேர் பண்ணிட்டு போகணும். இந்த நீங்கள் டாப்பிக்கை இங்கேயே ஸ்கிப் பண்ணிவிட்டு மேக்ஸில் twenty five out of twenty five வரலன்னு சொன்னீங்கன்னா வராமல் தான் போகும். சரிங்களா? ஏன்னா நீங்கள் சிலபஸே முழுசாக கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த பதினெட்டு டாப்பிக்கும் இந்த ரீசனிங்கில் இருக்கக்கூடிய இந்த பதினோரு டாப்பிக்கும் கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா ஃபுல் சிலபஸ் ஆல்மோஸ்ட் அதில் கவர் ஆகிடும். இதை தாண்டி உங்களுக்கு வராது. ஒரு ஸ்டூடெண்ட் என்ன கேட்டிருந்தாங்கன்னா ட்ரெயின் சம்னு இருக்குது. ஓகேங்களா? ட்ரெயின் ஒரு டாபிக் இருக்குது, இந்த டாப்பிக்லேருந்து கொஷின் வருமா சார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் வரவே வராது. ட்ரெயின் இருக்குது, போட் இருக்குது, கிளாக்கு, அந்த கடிகாரத்தை வச்சுலாம் கொஷின் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா ரயில்வே எக்ஸாமில் கேட்பாங்க, பேங்கிங்கில் கேட்பாங்க, இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமில் அந்த மாதிரி கேள்விகள்லாம் கேட்கறது உண்டு. பட் டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வராது. ஸோ அதை நினச்சி ஒரி பண்ண வேண்டாம். நீங்கள் தைரியமாக இதில் இருக்கக்கூடிய டாப்பிக்கை மட்டும் ப்ரிப்பேர் பண்ணாலே போதுமானது. சரிங்களா? ஸோ டாப்பிக்கை ஃபஸ்ட்டு நீங்கள் கரெக்டாக நோட்ஸ் எடுத்திருக்கீங்களா, எல்லா டாப்பிக்கும் கவர் பண்ணியிருக்கீங்களா அப்படின்றத செக் பண்ணி பார்க்கணும். நான் சிம்பிளிஃபிகேஷன்லையும் கரெக்டாக இருக்கேன் சார், சிம்பிளிஃபிகேஷன்லாம் கரெக்டாக இருக்கேன், நோட்ஸுமே நான் கரெக்டாக தான் எடுத்திருக்கேன். ஸோ நான் வேறு எந்த இடத்துல தான் சார் வீக்காக இருக்கேன் அப்படின்னா, இப்போ ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா மைனர் மிஸ்டேக் பண்ணுவாங்க. இப்போ ஆரம்பத்தில் கொஸ்டினில் ஒன்று கொடுத்துருப்பாங்க, அந்த கொஸ்டினில் ப்ளஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம சால்வ் பண்ணும்போது என்ன பண்ணுவோம்னா மைனஸ் போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரிலாம் யார் யார் மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு உங்களுடைய பழைய கொஷின் பேப்பரை எடுத்து வச்சு செக் பண்ணி பாருங்கள். சரிங்களா? ப்ளஸ்ஸுக்கு பதிலாக மைனஸ் போட்டு சால்வ் பண்ணி ஒரு ஆன்சர் நம்ம கொண்டு வந்திருப்போம். அந்த ஆன்சருமே ஆப்ஷனில் இருந்தவொடனே பார்த்து டிக் பண்ணிட்டு வந்திருப்போம். ஸோ அந்த மாதிரிலாம் மார்க் உங்களுக்கு லெஸ் ஆகிட்டே வரும். ஸோ கவனக்குறைவாக போட்டிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ ஒரு கொஷினை சால்வ் பண்ணும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்க, என்ன கேட்டிருக்காங்க அப்படின்றதுல தெளிவாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் மிஸ்டேக் வரதுக்கான சான்சஸ் கிடையாது. சரிங்களா?
அடுத்ததாக ஏற்கனவே சொன்ன மாதிரி டெய்லி ப்ரிப்பேர் பண்ணணும். நீங்கள் லாஸ்ட் டைமில் போய்ட்டு சரியாக ரிவிஷன் பண்ணாமல் போனாலும் உங்களுக்கு அந்த மேக்ஸை பொறுத்த வரைக்கும் மார்க்கு கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகம். ஸோ அதையுமே ரெகுலராக டச்சில் இருக்கணும். டெய்லி ப்ரிப்பேரில் ப்ரிப்பரேஷனை பொறுத்த வரைக்கும் ரிவிஷன் பர்டிகுலர் பீரியடில் திரும்ப திரும்ப கொடுத்துக்கிட்டே இருக்கணும். சரிங்களா? அடுத்ததாக மேக்ஸ் டாப்பிக்கை பொறுத்த வரைக்கும் ஃபார்முலா அப்படின்றது ஒரு ஹார்ட் மாதிரி. ஃபார்முலா இல்லாமல் எதுவுமே பண்ண முடியாது. ஸோ ஃபார்முலான்றதை மட்டும் தனியாக எடுத்து எழுதி வச்சு அதை மட்டுமே ப்ரிப்பேர் பண்ணணும். ஏன்னா நீங்கள் ஒரு கொஸ்டின் பார்த்தோன்னே இந்த மாடலில் தான் வந்திருக்கு அப்படின்னு தெரியும். பட் அந்த கொஸ்டினுக்கு ஃபார்முலா தெரியல அப்படின்ற பட்சத்தில் அதையுமே உங்களால் சால்வ் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ ஃபார்முலாவில் வீக்காக இருக்கீங்களா அப்படின்றதையுமே செக் பண்ணி பாருங்கள். ஏன்னா இது எல்லாமே ஒரு ஒரு கேட்டகரி. இப்போ ஒரு சில ஸ்டூடெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா, எக்ஸாம் போகும்போது எனக்கு மறந்துருச்சு சார், ஃபார்முலா தெரியல அதனால் சால்வ் பண்ணல, சிம்பிளிஃபிகேஷன் தெரியல அதனால் நான் ஸ்லோவாக போட்டுட்டேன், டைம் பத்தாமல் போயிடுச்சு. இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு ஒரு விதமான ப்ராப்ளம் இருக்கும். ஸோ இப்போ நம்ம இதில் சொல்லியிருக்கக்கூடிய ப்ராப்ளம் இல்லாமல், சார் இதில் எல்லாத்துலேயும் கரெக்டாக இருக்குது சார், நான் ஃபார்முலாவில் ஸ்ட்ராங்காக இருக்கேன், டெய்லி நான் ப்ரிப்பேர் பண்ணுறேன் சார், அதே மாதிரி ஒரு டாப்பிக்கை ஒரு வாரத்தில் ப பண்ண ப்ரிப்பேர் பண்ணுற அளவுக்கு நான் ஸ்ட்ராங்காக தான் இருக்கேன், அதே மாதிரி நோட்ஸுமே நான் ரெகுலராக எடுத்துக்கிட்டு தான் சார் இருக்கேன், சிம்பிளிஃபிகேஷன்லேயும் ஸ்ட்ராங்காக இருக்கேன். ஸோ இதெல்லாம் பண்ணியுமே என்னால் ஒரு டுவெண்ட்டியை தாண்ட முடியல மேக்ஸில் அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்கன்னா, ஸோ அவங்க எந்த இடத்துல வீக்காக இருப்பாங்கன்னா, மோஸ்ட்லி இப்போ இந்த டாப்பிக்லாம் இருக்கு இல்லையா, இந்த டாப்பிக்கில் பீரியாடிக்கலாக திரும்ப திரும்ப ஏதோ ஒரு பர்டிகுலர் டாப்பிக்கில் மட்டுமே நீங்கள் மிஸ்டேக் பண்ணிகிட்டே வருவீங்க அர்த்தம். ஓகேங்களா? இப்போ நீங்கள் பழைய கொஸ்டின் பேப்பர் எடுத்து பாருங்கள், எந்தெந்த மாதிரியான கொஷினுக்கு மிஸ்டேக் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு சில ஸ்டூடெண்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மென்சுரேஷன் டாபிக் அப்படின்றது வீக்காக இருக்கும், நல்லா தான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போவாங்க. ஆனால் இந்த பர்டிகுலர் டாப்பிக்கில் மட்டுமே திரும்ப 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 மிஸ்டேக் பண்ணிகிட்டே வருவாங்க. ஸோ அதுக்கு என்ன அர்த்தம்னா அந்த டாப்பிக்கில் வீக்காக இருக்காங்க, அந்த டாப்பிக்குன்னு தனியாக கேர் எடுத்துக்கணும், அதிகமான டைமை ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த பார்டர் லைனை கிராஸ் பண்ணி வரலாம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி எந்த டாப்பிக்கில் வீக்காக இருக்கீங்க, எந்த ஏரியாவில் வீக்காக இருக்கீங்க அப்படின்றத கண்டுபிடிச்சி அதை சால்வ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் நல்லா தான் சால்வ் பண்ணுவீங்க. இதில் நம்ம வீக்காக இருக்கக்கூடிய பாயிண்ட்டை நீங்கள் இது வரைக்குமே ஃபைண்ட் அவுட் பண்ணாமல் இருப்பீங்க. ஸோ எந்த இடத்துல வீக்காக இருக்கும், எந்த மாதிரியான கொஸ்டின்ஸில் நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படின்றத கண்டுபிடிச்சி அந்த பாயிண்ட்டில் மட்டுமே கரெக்டான எஃபோர்ட் போட்டிங்க அப்படின்னா உங்கள் result twenty five out of twenty ஃபைவ்ன்றது சாதாரணமாக கிடைக்கும். சரிங்களா? இது எல்லாத்தையும் நம்ம பண்ணால் மட்டும்தான் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபுல் மார்க் நம்ம ஸ்கோர் பண்ண முடியும். சரிங்களா? இதை தாண்டி உங்களுக்கு வேறு என்ன டவுட் இருக்கோ கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மேக்ஸில் இப்போ புதுசாக ஸ்டூடெண்ட்ஸ் என்ட்ரு ஆகிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் என்னென்னா, ஸ்பீடாக போக வேண்டாம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப பொறுமையாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஒரு ஒரு மாடலாக. ஏன்னா நீங்கள் இப்போ தான் ஃபீல்டுக்கு என்ட்ரு ஆகிருக்கீங்க, உங்களுக்கு இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே புதுசாக தான் இருக்கும். ஸோ போகும்பொழுது இப்போ மற்ற ஸ்டூடெண்ட்டோட கம்பேர் பண்ணி பார்க்கக்கூடாது. இப்போ என்ன அந்த அந்த ஸ்டூடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருப்பாங்க, ஏற்கனவே ஒரு ஒன் ஆர் டூ இயர் ப்ரிப்பரேஷனில் இருப்பாங்க. ஸோ அவங்க கூட கம்பேர் பண்ணிக்கிட்டு நாமளும் ஸ்பீடாக போவோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. இப்போ ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிட்டிங்களா, இந்த இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டுமே மைண்டில் வச்சுக்கோங்க. ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த கொஸ்டினை எப்படி சால்வ் பண்ணி ஆன்சர் வெளியில் கொண்டு வரலாம் அப்படின்னு பாருங்கள். ஏன்னா என்னுடைய ஆரம்ப காலகட்ட ப்ரிப்பரேஷனில் நான் அந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு கொஸ்டின் எடுத்துக்கிட்டு அதில் டைம் எவ்வளோ போகுது அப்படின்றத பற்றிலாம் ஒரி பண்ணவே மாட்டேன். அந்த கொஸ்டினை எப்படியாவது சால்வ் பண்ணி நான் ஆன்சர் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிகமான நேரத்தை அந்த ஒரு கொஸ்டினுக்கே நான் செலவு பண்ணுவேன். அது போக போக நாளடைவில் என்ன ஆச்சுன்னா மேக்ஸ் மேலே ஒரு பெரிய ஆர்வத்தை கொண்டு வந்தது. அதே டைமில் மேக்ஸ் மேலே அந்த பயமும் போச்சு நமக்கு. ஓகேங்களா? ஸ்பீடை பற்றி ஒரி பண்ணவே வேண்டாம். ஸ்பீடு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். ஆரம்ப காலகட்டத்தில் ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது ரொம்ப பொறுமையாக போகணும். ஒரு ஸ்டெப்லேருந்து இன்னொரு ஸ்டெப் போகும்பொழுது அங்கே என்ன நடக்குது இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ நியூ ஸ்டூடெண்ட்டுக்கு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன் இதுதான். ஒரு ஸ்டெப்லேருந்து இன்னொரு ஸ்டெப்பு போகும்போது என்ன நடக்குது அப்படின்றதுல தெளிவாக இருக்கணும். அதே மாதிரி ஒரு ஒரு டாப்பிக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷல் ஃபார்முலா மாதிரியோ இல்லை மெத்தட் மாதிரியோ இருக்குது. இப்போ டைம் அண்ட் ஒர்க்னால் இது ஒரு தனி கான்செப்ட்டு. அதே மாதிரி எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ன்றது தனி கான்செப்ட். இந்த பேசிக் கான்செப்டில் ரொம்ப தெளிவாக இருக்கணும். இதை தெரியாமல் நான் உள்ளே போயிட்டு கொஷினை சால்வ் பண்ணுறேன், இந்த மாதிரி வந்தால் இப்படி ஆன்சர் பண்ணணும், அந்த மாதிரி வந்தால் அப்படி ஆன்சர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு குருட்டுத்தனமான மனப்பாடம் எதுவும் பண்ணிடாதீங்க. சரிங்களா? பேசிக் கான்செப்ட் என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைமில் இந்த மாதிரியான அந்த கான்செப்ட் தெரிஞ்சவங்களால் மட்டுமே ஆன்சர் பண்ணக்கூடிய சில கொஷின்ஸும் கேட்டுட்ருக்காங்க. சரிங்களா? இல்லை கான்செப்டில் தெளிவாக இல்லாமல் நீங்கள் கொஷினை சால்வ் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. எல்சிஎம்னா என்ன? ஸோ கான்செப்டை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான். ஜஸ்ட் எல்சிஎம்னா என்ன, ஹெச்சிசிஎஃப்னா என்ன, இது ரெண்டுத்துக்கும் என்ன ரிலேஷன் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதேமாதிரி இப்போ டைம் அண்ட் ஒர்க்குன்னா இப்போ டைம் அண்ட் ஒர்க்கில் என்ன மாதிரியான கொஷின் கேட்பாங்க, கொஷின் எப்படி இருக்கும், ஆன்சர் எந்த மாதிரி வரும் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி மென்சுரேஷன்னா என்ன, அதில் ஷேப்ஸை பற்றி கொடுத்துருப்பாங்க. டூ டினா என்ன, த்ரீ டினா என்ன. ஸோ இதெல்லாம் நம்ம பேசிக் கான்செப்ட். இது தெரியாமல் டேரெக்டாக ஒரு ஃபார்முலாவை எடுத்து அதில் சால்வ் பண்ணி ஆன்சர் வர வைக்கிறதுல எந்த விதமான பலனும் கிடையாது. சரிங்களா? ஸோ பேசிக் கான்செப்டில் தெளிவாக இருங்க. ஒரு ஸ்டெப்லேருந்து இன்னொரு ஸ்டெப் போகும்பொழுது என்ன நடக்குது அங்கன்றதை தெளிவாக இருந்தீங்கன்னா மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஒரு ஒரு ஸ்டெப்பையும் தெளிவாக எடுத்து வச்சாலே போதுமானது. சரிங்களா? ஸோ இதை தாண்டி உங்களுக்கு வேறு என்ன டவுட் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். Thank you.